நல்லா கவனிச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நமக்கு பொருளாதாரம் இருக்குது, அனுபவிக்கணும். பொருளாதாரம் சம்பாரித்து அதை அனுபவிக்கணும். அதுக்கு என்னெல்லாம் தேவை தெரியுங்களா? முதல்ல தேவை உடல் ஆரோக்கியம். இது வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏன் உடல் ஆரோக்கியம் இல்லை? பணம் இருக்குது, எல்லாம், அதாவது வேறு பெரிய காஸ்ட்லியான ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கூடிய அளவுக்கு வசதி இருக்குது, நல்ல பெரிய காரில் போகக்கூடிய அளவுக்கு வசதி இருக்குது. இருந்தாலும் முட்டி வலி, கால் வலி, கை வலி, முதுகு வலி, ஏதோ ஏதோ ஒரு ப்ராப்ளம். கண்ணை மூடி உக்காருங்க, அது மட்டும்தான் நம்ம வேலை. மற்றது பிரபஞ்சம் பண்ண வேண்டியது. இந்த போஸ்டரில் கண்ணை மூடி நேராக நிமிர்ந்து உக்காந்து அமைதியாக உக்காந்து இந்த ஒரு முத்திரை உங்கள் உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், உங்கள் மனசுக்கும் பேலன்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும், உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடியதாக மாறும். குபேர முத்திரையை பற்றி நிறைய பேருக்கு தெரியாத ரகசியங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்க போகிறோம், பார்க்க போகிறோம். இது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடியதாக இருக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நமக்கு பொருளாதாரம் இருக்குது, அனுபவிக்கணும். பொருளாதாரம் சம்பாரித்து அதை அனுபவிக்கணும். அதுக்கு என்னெல்லாம் தேவை தெரியுங்களா? முதல்ல தேவை உடல் ஆரோக்கியம். நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் எவ்வளோ பணம் இருந்தாலும் அதை நம்ம செலிப்ரேட் பண்ண முடியும். நல்லா யோசிச்சு பாருங்கள். Audi car, Jaguar car, Apollo ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறார் ஒருத்தர். முட்டி வலி, கீழே நடக்க முடியல, பணம் இருக்குது, ஜாகுவார் காரில் போய் இறங்குறாரு, ஏசி காரில். அங்கே உள்ள போனால் ஸ்பெஷல் வார்டில் வந்து அவர் உட்கார வைக்கிறாங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலில். நல்ல ஒரு உயர்தரமான ஹாஸ்பிட்டல்னு வச்சுக்கோங்களேன். அப்போலோனா வெறும் நல்ல காஸ்ட்லியான ஹாஸ்பிட்டல். இப்போ இது வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏன் உடல் ஆரோக்கியம் இல்லை? பணம் இருக்குது, எல்லாம், அதாவது வேறு பெரிய காஸ்ட்லியான ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கூடிய அளவுக்கு வசதி இருக்குது, நல்ல பெரிய காரில் போகக்கூடிய அளவுக்கு வசதி இருக்குது. இருந்தாலும் முட்டி வலி, கால் வலி, கை வலி, முதுகு வலி, ஏதோ ஏதோ ஒரு ப்ராப்ளம், அவங்களால நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா உடம்பு ஆரோக்கியமாக இல்லை. சரி, ஆமாம், இப்போ உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, மனசு ஒரே கவலையாக இருக்குது, ஒரே பிரச்சனை, என்ன பண்ணு தெரியலங்க. அப்போ மனசு பிரச்சனையாக இருக்குது. சரி, ஓகே, இப்போ மனசும் ஒரு நல்லா இருக்குது, உடலும் ஆரோக்கியமாக இருக்குது, பொருளாதாரம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையை சந்தோஷமாக என்ஜாய் பண்ண முடியும். கரெக்டாக தானே? ஒத்துக்கிறீங்களா? எஸ், ஆமாம், நீங்கள் ஒத்துக்கிறீங்க. சரி, இப்போ பாருங்கள், இதை எல்லாமே சரி பண்ணுறதுக்கான ஒரு அருமையான முத்திரை தான் குபேர முத்திரை. குபேர முத்திரையை பற்றி நிறைய பேருக்கு தெரியாத ரகசியங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்க போகிறோம், பார்க்க போகிறோம். இது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடியதாக இருக்கும். குபேர முத்திரை எல்லாருக்குமே குபேரன் அப்படின்னா என்ன தெரியும்? பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடியவர், பொருளாதாரம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர் தான் தெரியும். சரிங்களா? அப்போ பொருளாதாரம் மட்டும் முன்னேறினா போதுமா? ஆ, நிறைய பேருக்கு பொருளாதாரம் மட்டும் முன்னேறினா போதும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியம், மனசுக்கு தேவையான நிம்மதி, ஒரு பொருளாதாரத்தை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு தன்மை நமக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த பொருளாதாரத்தை வச்சு என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அதனால் நமக்கு எல்லாமே தேவைதான். இந்த குபேர முத்திரைன்னு சொல்கிறோம், ஆனால் அது எப்படிங்க எல்லாமே கிடைக்கும்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. கையில் அஞ்சு விரல் இருக்குங்க. இந்த அஞ்சு விரலும் பஞ்சபூதங்கள் தன்மை கொண்டது.
கட்டை விரல் நெருப்போட தத்துவம் கொண்டது. நெருப்பு தத்துவம் நல்லா கவனிச்சுக்கோங்க. நெருப்புனா ஃபயர் எங்கே இருக்குது, எரியுமான்லாம் கேட்காதீங்க. நெருப்போட தத்துவம் கொண்டது, சரிங்களா? நெருப்பு தத்துவம். அடுத்தது ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரல் காற்றின் தத்துவம் கொண்டது. நடுவிரல் ஆகாயம் தத்துவம் கொண்டது. மோதிர விரல் மண் தத்துவம் கொண்டது. சுண்டு விரல் நீர் தத்துவம் கொண்டது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன ஸ்கூல் பசங்க இருக்காங்க பாருங்கள், L K G U K G one first standard படிக்கிறவங்க, மிஸ் அப்படின்னு அது கை கட்டுவாங்க, சரிங்களா? அது ஏன் அப்படி உருவாச்சுன்னு தெரியாது, எப்படி அது உருவாச்சுன்னு தெரியாது. சுண்டு விரல் நீர் தத்துவம். உடம்புல நீர் எனக்கு அதிகமாக இருக்குது, பிளாடர் ஃபில் ஆகிடுச்சு, நான் இப்போ வந்து அதை ரிலீஸ் பண்ணணும். அது தெரிஞ்சு தான் இப்படி சொன்னாங்களா தெரியாமல் சொன்னாங்களான்னு தெரியாது, ஆனால் இது கரெக்டாக செட் ஆகுது பாருங்கள். அடுத்தது வெற்றி அடைந்து விட்டோம் அப்படின்னா சூப்பர்ப்பா தம்ஸ் அப் அப்படின்னா என்ன தெரியுங்களா அர்த்தம்? இந்த கட்டை விரல் நெருப்பு தத்துவம். உடம்புல சூடு இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும். அந்த சூடோட நான் காமிக்கிறேன், தம்ஸ் அப், வெற்றி அடைந்து விட்டேன், yes you can do it, உன்னால் முடியும், ஏன்னா உனக்கு நெருப்பு தத்துவம் சூப்பராக இருக்குது. அப்போ நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய செயல்களும் கையில் சொல்ல செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸுமே இப்படி செய்கிறது இப்படி செய்கிறது எல்லாமே வந்து நமக்கு இந்த தத்துவங்கள் கூட பஞ்சபூதங்கள் கூட இணைந்ததாக தான் இருக்கிறது, சரிங்களா? அப்போ இந்த பஞ்சபூதங்களை சரியான முறையில் நம்ம எடுக்கும்போது, சரியான முறையில் இந்த போ போஸ்டர்னு சொல்லலாம், இந்த கரல் இந்த விரலை மடக்கி இதை இந்த விரல் கூட ஜாயின் பண்ணும்போது நம்ம உடல்லையும் சரி மனசுலையும் சரி ஒரு பெரிய ம நல்ல மாற்றம் ஏற்பட்டு, உடலில் மட்டும் மனசில் மட்டும் இல்லைங்க, நம்ம உயிர் சக்தியிலே மாற்றம் ஏற்பட்டு நமக்கு அந்த தன்மையை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த முத்திரை செய்யும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, குபேர முத்திரை. குபேர முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சுண்டு விரல் நீர் தத்துவம், அடுத்தது மண், இது ரெண்டுத்தையும் உள்ளே நல்லா மடக்கிக்கணும். கவனிச்சுக்கோங்க, யாராலையுமே ரெண்டு இந்த ரெண்டு விரலை மட்டும் தனியாக மடக்க முடியாது. அதனால் இப்படி மடக்கும் போது சிலருக்கு சேர்ந்து வரும். சிலர் கேள்வி கேட்பாங்க, சார் நான் இப்படி கையை மடக்க சொன்னீங்க, எனக்கு மூணு விரலும் சேர்ந்து வருது, இப்போ என்ன பண்ணுதுமாங்க? சேர்த்து மடக்கிக்கோங்க, அதுக்கப்புறம் சரி பண்ணிக்கலாம். இப்படி மடக்கும் போது மடங்கும், இந்த ரெண்டு விரலை மட்டும் மடக்குனா கூட இந்த விரலும் சேர்ந்து தான் மடங்கும், இப்படிலாம் மடங்கும். அதுக்கப்புறம் இந்த விரலை விரிச்சிக்கலாம், சரிங்களா? அதனால் இந்த ரெண்டு விரல் இருக்கு பாருங்கள், இந்த சுண்டு விரலும் அடுத்தது மோதிர விரல், இந்த ரெண்டு விரல் ரெண்டு கையிலையும் செய்யணுங்க, லெஃப்ட் ரைட் ரெண்டு கையிலையும் செய்யணும். இந்த ரெண்டு விரலையும் சேர்த்து மடக்கணும். மடக்கி அழுத்தமாக பிடிச்சிக்கணும். இந்த இடம் இருக்குது பாருங்கள், அழுத்தணும். இந்த இடத்துல போட்டு அப்படியே நல்லா அழுத்தணும். இந்த இடத்துல போட்டு அழுத்தமாக பிடிக்கணும், அப்படி அழுத்தணும். அழுத்திட்டு நடுவிரலும் நடுவிரலும் ஆள்காட்டி விரலும் கட்டை விரல் நுனியும் இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. சிலர் ஜாயின் பண்ணும்போது இப்படி ஜாயின் பண்ணுவாங்க, சிலர் இப்படி ஜாயின் பண்ணுவாங்க. அதாவது நுனிகள் முடிஞ்ச அளவு சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இப்படி வச்சுக்கோங்க.
இந்த ரெண்டு விரல் நல்லா அழுத்தமாக இருக்கணும். இந்த மூணு விரலும் லைட்டாக டச், ஃபெதர் டச் மாதிரி இருக்கணும். பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், உங்கள் தொடை மேலே கால்கள், இந்த விரல்கள் இப்படி வச்சுக்கிட்டு நான் வீடியோக்காக இப்படி காமிக்கிறேன். நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதுகுத்தண்டு கழுத்து தலை மூணு நேர்கோட்டில் இருக்கட்டும். வச்சுக்கிட்டு இந்த மூணு விரலும் இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த ரெண்டு விரலும் நல்லா அழுத்தமாக பிடிச்சிக்கிட்டு நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. சமணம் போட்டு உட்காரலாம், சேரில் உட்காரலாம், வஜ்ராசனத்தில் உட்காரலாம். உங்களுக்கு எந்த பொசிஷன் வசதியாக இருக்கோ அதில் உட்காந்துக்கோங்க. ஆனால் உட்காந்துக்கிட்டு தான் இருக்கணும், படுக்கக்கூடாது. முதுகுத்தண்டு கழுத்து தலை மூணு நேர்கோட்டில் வச்சுக்கிட்டு தொடை மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கண்ணை மூடி உங்களுடைய இந்த மூணு விரல் சேர்த்து வச்சுருக்கீங்க பாருங்கள், கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், இந்த மூணு விரல் சேர்த்து வச்சதோட நுனி இருக்குது பாருங்கள், இந்த ஜாயின் இடத்த, அந்த இடத்த கவனம் வச்சுட்டு அமைதியாக உட்காருங்க. குபேரன் மந்திரம் சொல்லணுமா, இல்லை குபேரனுக்காக வேறு ஏதாவது செய்யணுமா, வேறு ஏதாவது பூஜைகள் செய்யணுமா, எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு குபேர மந்திரம் தெளிவாக தெரிஞ்சால் அந்த ப்ரொனவுன்சேஷனோட சொல்லுங்கள். அதாவது ஒரு சவுண்டுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு சின்ன சவுண்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது, அதுதான் மந்திரங்கள். அப்போ அந்த மந்திரம், அந்த ஃப்ரீக்குவன்சி, அந்த வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணுற அளவுக்கு உங்களால் சொல்ல தெரியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா அமைதியாக இருங்க. இந்த இடத்த மட்டும் கவனிச்சுட்டு அமைதியாக கண்ணை மூடி உட்காருங்க. எவ்வளோ நேரம் செய்யணும்? மினிமம் பதினஞ்சு நிமிஷம், மேக்ஸிமம் இருபது நிமிஷம். எப்போ செய்யணும்? காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் நல்லது. காலையில் பிரம்ம முகூர்த்தங்கிறது கிட்டத்தட்ட நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரையிலும் இந்த நேரத்துக்குள்ளே செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. சார் நான் தூங்கும்போது செய்யலாமா? தூங்கும்போது செய்கிறது சிலருக்கு ஒத்து வரும், சிலருக்கு ஒத்து வராது. என்னன்னு கேட்டால் இது எனர்ஜி சக்தி அதிகமாக கிடைக்கும். குபேர முத்திரை செய்யும்போது சக்தி அதிகமாக கிடைக்கும். சக்தி அதிகமாக கிடைக்கும்போது சிலருக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுன்றாங்க. நைட்டில் தூக்கம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுதுன்றாங்க. அதனால் நைட்டில் செய்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. காலையில் செய்யலாமா? தாராளமாக காலையில் செய்யலாம். சூரிய உதயத்துக்கு அப்புறம் செய்யலாமா? செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்களேன், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் இரநூறு சதவீதம் உங்களுக்கு வந்து ஒரு நன்மை நடக்கும். ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது நடக்கும். ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டு வரலும் செஞ்சீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மை நடக்கும். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு சாயங்காலம் மூணு நாளுக்குள்ளே செஞ்சீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மை நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் இந்த முத்திரையை எப்போ செய்வீங்க? எப்படி செய்ய போகிறோம்? டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மை நடக்காத ரிசல்ட் தரதாகவே இருக்கட்டுமே, அப்போ பிரம்ம முகூர்த்தத்திலே செய்யலாம். இதற்குன்னு தனியாக என்ன பண்ணுங்கள், இந்த முத்திரை செய்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ட்ரெஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் டவல் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் முத்திரை செய்யும் போது உட்காரும்போது அந்த டவல் மேலே போத்திக்கோங்க. நீங்கள் என்னன்னாலும் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. நார்மலாக ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தால் ரொம்ப நல்லது. சிலருக்கு முடியல அப்படின்னா ஒயிட் கலர் டவல் போட்டுக்கோங்க, மேலே போத்திக்கோங்க. தினமும் ஒரே இடத்துல உட்காந்து செய்யணும், ஒரே நேரத்தில் செய்யணும். இப்போ காலையில் நாலுலேருந்து நாலரை வரலும் செய்ய போகிறீங்க அப்படின்னா நாலுலேருந்து நாலரை வரலும் தினமுமே செய்யணும். குளிச்சுட்டு செய்யணுமான்னு கேட்டால் குளிச்சுட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஏன்னா உடம்புல இருக்க பஞ்சபூத தன்மைகள்லாம் பேலன்ஸ் ஆகும். குளிக்கிறது உடம்புல அழுக்கு எடுக்கிறது மட்டும் கிடையாது, உடம்புல சூடு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் அதை பண்ணுறோம். அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. இந்த முத்திரையை வச்சுட்டு கண்ணை மூடி உக்காந்து அமைதியாக புருவ மத்திய கவனிச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்த கவனிங்க. இந்த இடம் சொன்னோமா, மூணு விரலும் ஜாயின் பண்ணிக்கிற இடம், அப்புறம் புருவ மத்திய கொஞ்ச நேரம் புருவ மத்திய கவனிங்க, அதுக்கப்புறம் இந்த இடத்த கவனிங்க. இப்படியே அமைதியாக உட்காருங்க. இதில் அலாம் வச்சுட்டு உட்காராதீங்க. பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் சொன்னீங்களே, அதனால் இருபது நிமிஷம் அலாம் வச்சுட்டு உட்காரலாமா? உட்காராதீங்க. ஏன்னா எப்போ அலாம் அடிக்கும் எப்போ அலாம் அடிக்கும் நம்ம கவனம் முழுவதும் அங்கே அலாம்லேயே போயிட்டுருக்கோம். சரி, இருபது நிமிஷம் சொன்னீங்களே, இருபது நிமிஷம் முடிஞ்சிருச்சா, ஆரம்பிச்சிருச்சா, நடந்துருச்சா, இப்போ கண்ணை மூடிக்கலாம்னு யோசிக்காதீங்க. கண்ணை மூடி உட்காருங்க, அது மட்டும்தான் நம்ம வேலை. மற்றது பிரபஞ்சம் பண்ண வேண்டியது. இந்த போஸ்டரில் கண்ணை மூடி நேராக நிமிர்ந்து உக்காந்து அமைதியாக உக்காந்துருங்க. இந்த இந்த ஒரு முத்திரை உங்கள் உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், உங்கள் மனசுக்கும் பேலன்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும், உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடியதாக மாறும். இந்த ஒரு முத்திரை குபேர முத்திரை. நார்மலாக குபேர முத்திரைன்னு என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா பொருளாதாரத்தை மட்டும் ஈர்க்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பொருளாதாரத்தை மட்டும் ஈர்ப்பது அல்ல, இது எல்லாத்தையுமே உடம்பு ஆரோக்கியம் மனசு எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியதான் இந்த குபேர முத்திரை. சரிங்களா? அதனால் இந்த குபேர முத்திரையிலே வச்சுட்டு அமைதியாக உட்காருங்க, கண்ணை மூடி உட்காருங்க, நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இது எத்தனை நாள் செய்யணும்னு கேட்டால் மினிமம் இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து செய்யணும். மினிமம். மேக்ஸிமம் நூற்றி எட்டு நாள் தொடர்ந்து செய்யலாம். சரிங்களா? மேக்ஸிமம் தொடர்ந்து நூற்றி எட்டு நாள் செய்யலாம், மினிமம் இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து செய்யுங்க. சரி, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, ஓரளவு பொருளாதாரம் வர ஆரம்பிச்சிருச்சு, மனசு தெளிவாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நிறுத்திடாதீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நிறுத்திடாதீங்க. நீங்கள் நூற்றி எட்டு நாள் தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி உட்காந்து நூற்றி எட்டு நாள் செஞ்சிருங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன கமிட்மெண்ட் கிளியர் பண்ணாதான், கரெக்டாக நீங்கள் நடந்துக்கிட்டால் தான் உங்களுக்கு பிரபஞ்சம் அவங்களோட கமிட்மெண்ட்டை கிளியர் கரெக்டாக சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. அதான் எனக்கு தான் உடம்பு நார்மல் ஆகிடுச்சு, எனக்கு மனசு தெளிவாயிடுச்சு, எனக்கு பொருளாதாரம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படி, அதனால் நிறுத்திட்டாமான்னு கேட்டால் அப்படி நிறுத்திடாதீங்க. ஏன்னா உங்களுடைய ப்ராசஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் அவங்களோட ப்ராசஸ் அவங்க கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அவங்கன்னா யாருன்னு கேட்டால் பிரபஞ்சம் தான், அவங்க ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இதே எனக்கு இருபத்தேழு நாள் நான் நீங்கள் கமிட்மெண்ட்டோட உட்காந்து இருபத்தேழு நாள் செஞ்சுருங்க. நூற்றி எட்டு நாள்னா நூற்றி எட்டு நாள், இருபத்தேழு நாற்பத்தெட்டு நூற்றி எட்டு, இதில் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்து தினமும் செய்யுங்க. ரொம்ப அருமையான முத்திரை இது. இந்த ஒரு முத்திரை பல விஷயங்களை சரி பண்ணக்கூடியதாக இருப்பாங்க. சரிங்களா? இந்த முத்திரையை செய்யுங்க. செஞ்சு உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்றதை நீங்கள் கமெண்டில் கமெண்ட் கொடுங்க. உங்களுடைய ஒரு ஒரு கமெண்ட்டும் நல்ல கமெண்ட் நீங்கள் கொடுக்க அனுபவம் வருது பார்த்தீங்கன்னா, அந்த கமெண்ட்டும் மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த முத்திரையை செய்ய வைப்பாங்க. அவங்க வாழ்க்கையை முன்னேறுவாங்க, அவங்களும் வாழ்க்கையில் முன்னேற்றிப்பாங்க. சரிங்களா? இந்த முத்திரையை செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை, உங்கள் உடம்பு, மனசு எல்லாமே சரியாக மாறும். உங்கள் பொருளாதாரம் உயர ஆரம்பிக்கும், கடன் பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன்.